இந்த நம்பரை இப்போது தொடர்பு கொள்ள முடியாது. தயவு செய்து பின்னர் அழைக்கவும்.
இவர் தொடர்பு வச்சிருக்க விஷயம் செல்போன் கம்பெனியில் வேலை பார்க்குற பொண்ணு வரைக்கும் தெரிஞ்சிச்சு போல இருக்கு.
நான் ரீச்சபிள்லயே இருக்கே.
இதுக்கப்புறம் எவன்டா என்ன கேள்வி கேப்பா? ஆம்பளையா இருந்தா எவனா முன்னாடி வாடா பார்ப்போம்.
ஏய், யாரு கிறுக்கு உள்ள? பண்ணி மாதிரி பாரு. என்ன இங்க வந்து குடிக்க?
ஏ இங்க அடிச்சா இறங்காதா?
இறங்கும், ஆனா கோயில் பக்கத்துல அடிக்க நீ உயிரோடு இருக்க மாட்டாமா?
<laughs> இருக்க கூடாதுங்கிறதுக்காகத்தான் நான் அடிக்கிறேன். முதல்ல இதை அடிப்பேன், அதுக்கப்புறம் இதை அடிப்பேன்.
என்ன சொல்ல?
ஒருவேளை இதை அடிச்சும் உயிர் போகலைன்னா பக்கத்திலே இருக்கு தண்டவாளம், அதுல கொண்டு போய் தலையை வைப்பேன், தலை துண்டா போகும்.
ஏண்டா தலை போற அளவுக்கு உனக்கு என்னடா பிரச்சனை? ஏண்டா இப்படி பயிர் முட்டை குடிக்க உடம்பு என்னத்துக்காகும்?
இது என்னது?
மண்ணு.
மண்ணுக்கு போற உடம்பு எதை குடிச்சா என்ன?
இந்த ப ரொம்ப தத்துவம் பேசுதான்.
தத்துவம் பேசிட்டு இருக்கட்டும், முதல்ல நீ யார்?
ஜோதிட சாம்ராட் நீலகண்ட மேனியார்.
ஏய், கருண்ட மேனியால இருக்கு. அப்ப நீ ஜோசியக்காரன் தானே?
ஆமா.
எனக்கு ஜோசியம் சொல்லு.
உன் ராசி நட்சத்திரத்தை சொல்லு.
ராசி நட்சத்திரம்லாம் தெரிஞ்சா நான் ஏன் உங்ககிட்ட கேட்கிறேன்?
அது இல்லாம எப்படிடா சொல்ல முடியும்?
என் முக லட்சணத்தை பார்த்து சொல்லு, இல்ல குத்து மதிப்பா சொல்லு.
அடா, காலையிலே ஏழரை ஆரம்பிச்சிட்டான். சரி, உன் கையை காட்டு.
கையை காட்டுவேன், ஆனா கையில ரேகை மட்டும்தான் இருக்கு, பாக்கெட்ல பத்து பைசா கிடையாது. கரெக்டா சொல்லல உன் தலை துண்டா போயிடும். கரெக்டா சொன்ன என் பாக்கெட்ல பணம் இல்லாட்டாலும் உன் பாக்கெட் ரொம்ப.
தம்பி, ரெண்டு ஒரு நாள் பிரச்சனை தீந்துரும். இப்ப நீ வீட்டுக்கு போ.
நான் வீட்டுக்கு போறது இருக்கட்டும், ரெண்டு ஒரு நாள் இது வரைக்கும் நான் கேள்விப்பட்டதே இல்லை. ரெண்டு நாளா ஒரு நாள்? நீ என்ன புதுசா ஒரு ஜோசியம் சொல்ற, ரெண்டு ஒரு நாள்னு?
ஐம்பது வருஷமா ஜோசியம் பார்க்க இப்படி குழப்பற ஆள பார்க்கவே இல்லடா.
ஏய், என்ன குழப்பறதெல்லாம் வேண்டாம். என்ன குழப்பிட்டு அங்கிட்டு அனுப்பிட்டு நீ நிம்மதியா வாழலாம்னு நினைக்காத. ரெண்டு நாள்ல அது மட்டும் நடக்கலன்னு வச்சுக்க, உன் தலை துண்டா போயிடும்.
இந்த ஜோதிட சாம்ராட் நீலகண்ட மேனியார் சொல்றேன், நீ கொடுத்த பணம் பூரா நான் ரெண்டு நாள்ல வந்துடும், நீ போ.
ரெண்டு நாள், ரெண்டு நாள், ரெண்டு நாள், ரெண்டு நாள்.
அப்பா தப்பிச்சேன்.
நீ எதுக்கு சிரிச்ச?
ஹலோ மாறன், எப்படி இருக்கீங்க? சார் ஃபோன் பண்ணவே இல்லையே. ஆ, ஏதாச்சும் அவருக்கு உடம்பு சரியில்லையா?
என்ன எதுவும் பேச மாட்டேங்கிறீங்க?
என்ன சொல்றீங்க மேடம்? சார் அங்க வரலையா?
அப்ப சார் அங்க இல்லையா? மாறன், என்ன சொல்றீங்க? அவர் அங்கேயும் இல்ல இங்கேயும் இல்ல. அவர் வேற எங்கேயும் போக மாட்டாரே.
இங்க இல்லையே மேடம்.
அவர் வேற எங்கேயும் போறதுக்கு சான்ஸ் இல்ல மாறன். ஐயோ, இப்ப என்ன பண்றதுன்னு புரியலையே.
பதட்டப்படாதீங்க மேடம், சாருக்கு ஒன்றும் ஆயிருக்காது.
ஃபோன் பண்ணி பாத்தீங்களா?
பார்த்தாச்சு மேடம், not reachable இருக்கு.
ஐயோ கடவுளே. ஆமா, அவரு கூட யாராவது வந்தாங்களா?
ஆமா மேடம், அவரோட பிஏ நந்தினி வந்திருந்தாங்க.
நந்தினியா? உங்க வைஃப் நந்தினி எங்க போயிருக்காங்க?
சார் கூட தான் வெளியூர் போகிறேன்னு சொன்னான். வரத்துக்கு ரெண்டு மூணு நாள் ஆகும்னு சொன்னான்.
என்கிட்ட சொல்லாமலே அவளை கூட்டிட்டு போயிருக்காரு.
என்ன மேடம், ஏதாவது பிரச்சனையா?
நந்தினி ஃபோன் ஏதாவது பண்ணாங்களா?
ஃபோன் பண்ண மேடம், ரெண்டு நாளாக not ரீச்சபிளில் தான் இருக்குது.
ஓ, எனக்கும் அப்படிதான் வருது.
ஏன் மேடம், ஏதாவது பிரச்சனையா?
ஆ, ரெசார்ட்டுக்கு போன என் ஹஸ்பண்டும் உங்க ஒய்ஃபும் காணாம போயிட்டாங்க.
என்ன மேடம் சொல்கிறீங்க?
இல்லை, பதட்டப்படாதீங்க, எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன். நந்தினி கால் பண்ணா ப்ளீஸ் என் லைனுக்கு வாங்க. அப்புறம் யார்கிட்டயும் சொல்லிக்க வேண்டாம். ஓகே, அப்போ நான் கிளம்புறேன். ப்ளீஸ் எனக்கு கால் பண்ணுங்க. என்ன இது, இந்த அபியும் ஜீவாவையும் வர சொன்னோம், இன்னும் வரல. ஆ, வாங்க, உள்ள வாங்க, உட்காருங்க.
சாரி மேடம், ரொம்ப நேரம் காக்க வச்சுட்டேன் போல் இருக்கு.
Hi madam,
இல்லை, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, உட்காருங்க.
Thank you madam.
என்ன சாப்பிட்ற அபி?
என்ன மேடம், அபியை மட்டும்தானா? என்னெல்லாம் கேட்க மாட்டீங்களா?
இப்பதான் சாப்பிட்டு வந்தோம். அப்புறம் உங்க ஹஸ்பண்ட் எப்படி இருக்காரு? நல்லா இருக்காரா?
அவரை பத்தி பேசதான் கூப்பிட்டேன். கண்டுபிடிச்சிருவீங்கல்ல?
Don't worry madam, Jeeva always.
நாங்க இருக்கோம்.
அதனால தாங்க உங்களை வர சொன்னேன்.
சரிங்க மேடம், அப்போ நாங்கள் கிளம்புறோம்.
ம், ஆ
பாய்.
Okay madam, don't worry, take care.
சரி, வாங்க.